வணக்கம், நான் Rajarajeswari, astrologer and tarot reader. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை இருக்கு, இல்லை ஒரு எண்ணம் இருக்கு, இல்லை ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, இந்த விஷயங்கள் எனக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்ற போல ஒரு சில கன்ஃபியூஷனாக இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஸோ இந்த ப்ரெடிக்ஷன் உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் தான். இங்க வந்து நம்ம வந்து 5 விதமான கார்டு எடுக்க போறோம். அதாவது set 1, set 2, set 3, set 4, set 5 சொல்லிட்டு. ஸோ இந்த 5 விதமான கார்டில் உங்களுக்கு எந்த கார்டு வேணும் அப்படின்றத நீங்க வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. எனக்கு இந்த 5 நம்பருக்குள்ள ஏதாவது ஒரு நம்பர் கார்டு வேணும் அப்படின்னு நீங்க வந்து ஃபர்ஸ்ட் மைண்ட்ல நினைச்சுக்கோங்க. ஸோ இதை நினைக்கிறதுக்கு முன்ன நீங்க வந்து டீப் இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் நீங்க வந்து ஒரு 5 டைம்ஸ் நீங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய சிந்தனையும் ஒரே நேர்கோடில் இருக்கணும். அதே போல நீங்க வந்து டீப் இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் நீங்க பண்ணும்போது உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நீங்க டிவைன் எனர்ஜியோட கனெக்ட் ஆவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ பார்க்குற ப்ரெடிக்ஷன் கரெக்டான ப்ரெடிக்ஷனா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நீங்க வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க, உங்களுக்கு எந்த கார்டு வேணும் அப்படின்னு நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்போ நீங்க வந்து செட் 1 கார்டு சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கான ப்ரெடிக்ஷனா இங்க tarot ரீடிங்ல என்ன சொல்ல வருது அப்படின்றத பத்தி பார்ப்போம். இது வந்து செட் 1 கார்டுக்கான ப்ரெடிக்ஷன். ஸோ உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயங்கள், ரொம்ப ஆசைப்படுற ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ஒரு 6 மாச காலகட்டத்துக்குள்ள நடக்கும் அப்படின்ற மாதிரி இந்த கார்டு வந்து சொல்லுது. ஸோ நீங்க வந்து இந்த கார்டு பார்த்துருந்தீங்க அப்படின்னா இது கண்டிப்பா ஒரு லவ்வர்ஸோ இல்லைன்னா வந்து மேரேஜ்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு பர்சனும் இந்த கார்டு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க, ஸோ எங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து நல்லபடியா போகுமா அப்படின்ற மாதிரிலாம் நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ நிச்சயமா உங்க ரிலேஷன்ஷிப் நல்லபடியா தான் போகும். அதே போல நான் வந்து மேரேஜ்க்காக எதிர்பார்க்கிறேன், ஸோ இது வந்து எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு 6 மாத காலகட்டத்துக்குள்ள உங்களுக்கு அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமா இருக்கு அப்படின்றது இந்த கார்டு வந்து காட்டுது. அதே போல இந்த செட் 1 கார்டு நினைச்சவங்க அவங்களுடைய ஒர்க்காக, நான் என்னோட ஒர்க்ல வந்து எனக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா, இல்லை நல்ல ஒர்க் கிடைக்குமா, இல்லை வந்து எனக்கு அந்த நான் செய்யற ஒர்க்ல வந்து எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிச்சயமா ஒரு 6 மாச காலகட்டங்கள் நீங்க வெயிட் பண்ணுங்க. இந்த வெயிட் பண்ற காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லபடியா அமையும். அதே போல நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் இங்க வந்து சக்சஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்டு வந்து காமிக்குது. ஸோ அடுத்ததா வந்து செட் 2 கார்டு நினைச்சவங்களுக்கான ப்ரிடிக்ஷன் நம்ம இங்க வந்து பார்த்துருக்கோம். ஸோ செட் 2 கார்டு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கான ப்ரிடிக்ஷன் நீங்க என்ன வருது பார்ப்போம். இது வந்து செட் 2 கார்டுக்கான ப்ரிடிக்ஷன். ஸோ நீங்க வந்து இந்த செட் 2 கார்டு செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப மாசமா ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்காக நிறைய எஃபோர்ட்ஸ் போட்டிருக்கீங்க, ஆனா எஃபோர்ட்ஸ்க்கான பலனே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்னும் கொஞ்சம் மாசத்துல, ஐ மீன் ஒரு 6-7 மாசத்துக்குள்ள உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்ல வருது. எஃபோர்ட்ஸ் நிறைய போட்டிருக்கீங்க, போட்ட விஷயங்கள், அதாவது ஒரு பயிரை நீங்க விதை விதைச்சிருக்கீங்க, அது வந்து செடியா முளைச்சி அது வந்து அறுவடை உங்களுக்கு வரணும். ஸோ அது போல இந்த விஷயங்களுக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் அது உங்களுக்கு அமையும். ஆனா கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். நீங்க வந்து அதுக்காக வந்து மனம் தளர வேண்டாம் அப்படின்றது இந்த கார்டு வந்து சொல்லுது. ஸோ நிச்சயமா உங்களுக்கு அதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ அடுத்ததா வந்து செட் 3 கார்டு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கான ப்ரிடிக்ஷனா இங்க என்ன வருது அப்படின்றது பார்ப்போம்.
இது வந்து செட் 3 கார்டுக்கான ப்ரிடிக்ஷன். இந்த செட் 3 கார்டு நினைச்சவங்க ஒரு பயந்த சுபாவமான பர்சனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ஒரு விஷயத்துக்காக ரொம்ப வந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டே இருக்கீங்க, எனக்கு வந்து இந்த விஷயம் கண்டிப்பா கிடைக்கணும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப பயந்த சுபாவமான இருக்கிற பர்சனுக்கு இந்த மாதிரி கார்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேபி இந்த செட் 3 கார்டு நீங்க எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து தன்னம்பிக்கை வளர்த்துக்கணும் அப்படின்றது இந்த கார்டு வந்து சொல்லுது. ஸோ அதே போல இந்த செட் 3 கார்டு நினைச்சவங்க வந்து தூக்கமா சரி அவங்களுக்கு சரியான தூக்கங்கள் கூட இல்லாம இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்கீங்க அப்படின்றத இந்த செட் 3 கார்டு காட்டுது. ஸோ கன்ஃபியூஷன் தேவை கிடையாது. நீங்க வந்து உங்களுடைய ப்ரேயர்ஸா நீங்க வந்து கடவுள்கிட்ட என்ன கேட்கணுமோ ஸோ அதை வந்து உங்களுடைய ப்ரேயரை நீங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த செட் 3 கார்டு எடுத்து உங்களுக்கான ப்ரிடிக்ஷன் நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்ததா வந்து நீங்க வந்து செட் 4 கார்டு நினைச்சிருந்தீங்க, செட் 4 கார்டு நினைச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான ப்ரிடிக்ஷனா என்ன வருது அப்படின்றது பார்ப்போம். இது வந்து செட் 4 கார்டுக்கான ப்ரிடிக்ஷன். ஸோ இந்த கார்டு என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்க்கும்போது நீங்க லைஃப்ல நிறைய அடிபட்டுட்டீங்க. ஸோ அடிபட்டுட்டும் இருக்கீங்க. இந்த மாதிரி கார்டு வருது அப்படின்னா அந்த பர்சனோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நான் எவ்வளவுதான் எஃபோர்ட் போடுறது, என் லைஃப்ல ஒரு நல்ல சுச்சுவேஷன்றது நல்ல அமைப்புன்றது எப்போ வரும், என் லைஃப் எப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு பர்சனா இருக்கீங்க. நான் சின்ன வயசுல இருந்தே நிறைய என் லைஃப்ல வந்து ஸ்ட்ரகிள்ஸ் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கான ப்ரிடிக்ஷன் நம்ம இங்க வந்து பாக்குறோம். ஸோ இந்த செட் 4 கார்டு எடுத்திருந்தீங்க அப்படின்னா நான் லைஃப்ல ரொம்ப அடிபட்டு வந்திருக்கேன், எனக்கு இனிமேலாவது நல்ல லைஃப் கிடைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. ஆனா வந்து குறைஞ்சது இப்போ வந்திருக்க கார்டு பத்தி பார்க்கும்போது ஒரு 9ல இருந்து 10 மாசங்கள் நீங்க கண்டிப்பா வெயிட் பண்ணி ஆகணும். ஸோ நீங்க எதிர்பார்த்திருக்கிற விஷயங்கள் வெளியில வர்றதுக்கு கொஞ்சம் ஒரு 9ல இருந்து 10 மாசங்கள் வெயிட் பண்ணுங்க. அப்படி வெயிட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல சுச்சுவேஷன் அமையும். ஆனா அந்த அமையிற சுச்சுவேஷன் கூட நீங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் அந்த விஷயங்களை அமைச்சிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றது காமிக்குது. ஸோ அதே போல ரொம்ப சீக்கிரமா இந்த கார்டு வந்தவங்க, செட் 4 கார்டு எடுத்தவங்க ரொம்ப சீக்கிரமா ஒருத்தவங்களை நம்பி வந்து ஏமாந்துருவீங்க. ஸோ அந்த மாதிரி ஏமாற்றங்கள் நீங்க பண்ண வேண்டாம் அப்படின்றது இந்த கார்டு வந்து காட்டுது. ஸோ யாரையுமே ரொம்ப சீக்கிரமா நீங்க நம்பாதீங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே உங்க லைஃப்ல வந்து ப்ராப்ளம் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ அந்த இது வந்து கார்மிக் கார்டு. ஐ மீன் இந்த கார்டு என்ன சொல்லுவதுன்னா கார்மிக் ரீதியான, அதாவது கர்ம தொடர்புகள் உள்ள பதிவா நம்ம இந்த செட் 4 கார்டை வந்து பாக்குறோம். உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயங்கள்ல நீங்க செஞ்ச விஷயங்களோ இல்லைன்னா உங்களுடைய சைட்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒரு கார்மிக் பர்சன் அவங்க கூட இருக்காங்க, கர்ம ரீதியான தொடர்புள்ள பர்சனா இருக்காங்க. ஸோ நீங்க கண்டிப்பா அனுபவிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கார்டு தான் இது. ஸோ அதனால வந்து நீங்க மனம் தளர வேண்டாம். ஒரு 9 மாசங்கள் வெயிட் பண்ணுங்க. ஆனா நீங்க வந்து ரொம்ப சீக்கிரம் அதை நம்ப வேண்டாம், அவ்வளவுதான். சரிங்களா? வெயிட் பண்ணுங்க, நிச்சயமா அந்த விஷயங்கள் நல்லபடியா நடக்கும். ஆனா என்னன்னா அதுக்காக நீங்க நிறைய எஃபோர்ட்ஸ் போடணும், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணணும். ஸோ ஃபேஸ் பண்ணி தான் அந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது இந்த கார்டு சொல்லுது. ஸோ அடுத்ததா வந்து நம்ம வந்து செட் 5 கார்டு எடுத்தவங்களுக்கான ப்ரிடிக்ஷன் நம்ம வந்து என்ன வருதுன்றது பார்ப்போம்.
நீங்கள் வந்து செட் 5 கார்டு வந்து செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ப்ரெடிக்ஷன் உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் தான். ஸோ இந்த கார்டு பார்க்குற நீங்கள் வந்து ஒரு லவ்வர்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு பர்சனுக்காக நான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அந்த பர்சன் என்னை நோக்கி வருவாங்களா, இல்லை வந்து எங்களுக்குள்ள எப்போ வந்து மேரேஜ் நடக்கும், நாங்கள் எப்போ வந்து reunion ஆகும் அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த ப்ரெடிக்ஷன் நிச்சயமாக நீங்கள் reunion ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து ஒன்று சேர்றது, அதை லவ்வர்ஸாக இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து நான் பிரிஞ்சிருக்கிறேன், என்னோட பார்ட்னர் விட்டு பிரிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ஸோ அவங்களா இருந்தாலும் சரி கூடிய சீக்கிரமே நீங்கள் வந்து ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா இந்த கார்டு வந்து உங்களுக்கு காட்டுது. ஸோ அதே போல் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு நிறையாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்டு வந்து சொல்லுது. ஸோ நீங்கள் செட் 5 கார்டு எடுத்திருந்தீங்க அப்படின்னா இது நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை குறிக்கிற ஒரு கார்டாக இருக்கு. அதே போல நீங்கள் வந்து உங்க லைஃப்ல இணையும் போது உங்க லைஃப் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றது இந்த செட் 5 கார்டு வந்து காட்டுது. ஸோ அதே போல வந்து கடவுளுடைய அனுகிரகம் முழுமையா கிடைக்கிற ஒரு கார்டுனா அது இந்த லவ்வர்ஸ் கார்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் நிறையவே இருக்கு. அதே போல நீங்க ஒன்று சேரணும் அப்படின்றதுதான் கடவுளுடைய நோக்கமும் கூட. இந்த லவ்வர்ஸ் கார்டு, அதாவது செட் 5 கார்டு உங்களுக்கு வந்திருந்தது, நீங்க செட் 5 கார்டு நினைச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப பிளஸ்டு பர்சன். ஏன்னா கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு நிறையவே இருக்கு. நீங்க லைஃப்ல நினைக்கிற விஷயங்கள் விரைவில் உங்களை நோக்கி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்டு வந்து சொல்லுது. ஸோ இந்த பதிவுல நம்ம போட்டிருக்க இந்த 5 கார்டில் உங்களுக்கு எந்த கார்டு மேட்ச் ஆகுது அப்படின்றது நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன் தெரிவிக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குள்ள நீங்க வந்து ஷேர் பண்ணலாம். Thank you so much.